தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளிலே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது ஏன் இந்த இக்கட்டு காலம்? சங்கீதம் 46:1 வாசிக்கிறோம். தேவன் நமக்கு அடைக்கலனும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூல துணையுமானவர். இந்த கடைசி காலத்திலே வாழக்கூடிய உங்களுக்கும் எனக்கும் ஆணுடைய பிள்ளைகள் அவர்களை அழிக்க காத்திருக்கிற எதிரிகளால் சூழப்பட்டிருந்தாலும் அவர்களை அடைகிற மனவேதனையானது சத்தியத்திற்காக அனுபவிக்கப் போகும் ஒரு துன்பத்தை குறித்த பயம். தனது அனைத்து பாவங்களும் அறிக்கை செய்யப்படவில்லை என்று பயப்படுகிறார்கள். அறிக்கை செய்யப்படாத பாவம் எதுவும் இருக்குமோ என்ற பயம். மேலும் தங்களில் காணப்படும் சில பாவங்களால் பூச்சக்கரத்தின் மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன். வெளிப்படுத்தல் 3:10 வாசிக்கிறோம். இரட்சகருடைய வாக்குத்தத்தமானது நிறைவேறும் என்பதை உணர்ந்து கொள்ள அவர்கள் தவறிவிடுகிறார்கள். மன்னிப்பு நிச்சயம் அவர்களுக்கு இருக்குமானால் உபத்திரவமானாலும் அல்லது மரணமானாலும் அவர்கள் பின்வாங்க மாட்டார்கள். தங்கள் குண கேட்டின் அவருடைய ராஜ்யத்திற்கு தகுதியற்றவர்கள் என்று நினைத்து ஜீவனை இழப்பார்களில் தேவனுடைய பரிசுத்த நாமம் தூஷிக்கப்படும். நாற்புறமும் சாத்தானுடைய சதி திட்டங்களை அவர்கள் கேள்விப்படுகிறார்கள். கலகத்தின் சுறுசுறுப்பான நடவடிக்கையை காண்கிறார்கள். இவைகள் நிமித்தம் அவர்கள் இருதயத்திலே ஆத்துமாக்களை குறித்த ஒரு வாஞ்சையும் ஆவலுமே ஏற்பட்டவர்களாக இந்த மாபெரும் மருள விழுகையானது முடிவடைந்து துன்மார்க்கரின் துன்மார்க்கமும் ஒரு முடிவுக்கு வந்துவிடும் என்று ஆத்தும ஏக்கத்தோடு நினைத்து பார்க்கிறார்கள். கலக்கத்தின் இந்த வேலையானது நிறுத்தப்பட வேண்டும் என்று தேவனிடம் அவர்கள் மன்றாடும் போது தாங்களாகவே தீமையின் பயங்கரமான வல்லமையை எதிர்த்து போராடி விரட்டுவதற்கு தங்களுக்கு எந்த வல்லமையும் இல்லை என்று கூறிய உணர்வோடு தங்களை தாங்களே நொந்து கொள்வார்கள். தங்களுடைய திறமைகளை எல்லாம் கிறிஸ்துவிற்கு சேவை செய்வதற்காக எப்பொழுதும் உபயோகித்திருந்தால் பலத்தின் மேல் பலனடைந்து முன்னேறி இருப்போமே. தங்களை எதிர்க்க சாத்தானுக்கு இவ்வளவு பலம் இருக்கின்றிருக்காதே என்பதை உணர்வார்கள். தேவனுக்கு முன்பாக தங்கள் ஆத்துமாக்களை தாழ்த்தி தங்கள் பழைய பாவங்களை விட்டு மனம் திரும்புதலை கூட்டி காட்டி தன் பலனை பற்றி கொண்டு என்னோட ஒப்புரவாகட்டும், அவன் என்னோட ஒப்புரவாவான். ஏசாயா 27:5 வாசிக்கிறோம். இரட்சகரின் வாக்குத்தத்தத்திற்காக தங்களுடைய ஆத்துமாக்களை வருந்தி தேவனிடம் மன்றாடுவார்கள். அவர்கள் ஜெபத்திற்கு உடனே பதில் வராதபடியால் அவர்கள் விசுவாசம் குறைந்து போகாது.
வேதனையும் கலக்கமும் பயமும் துன்பமும் உண்டாயிருந்த போதிலும் தங்களது விண்ணப்பங்களை நிறுத்த மாட்டார்கள். தூதனானவர் பலத்த யாக்கோபோடு பற்றி கொண்டது போல இவர்களும் தேவனுடைய தூதனானவரின் பலத்தை பற்றிக் கொள்கிறார்கள். அவர்கள் இருதயம் எண்ணமெல்லாம் நீர் என்னை ஆசீர்வதித்தாவிடில் நான் உன்னை போக மாட்டேன் என்பது. இதுவே அவரது ஆத்துமாக்களின் மொழியாக அமைந்திருக்கும். கிறிஸ்துவை போன்ற குணங்களை உருவாவதற்காக இக்கட்டு காலம் அது புடம்போடும் ஒரு குகையை போன்று அமைந்திருக்கிறது. சாத்தானுடையும் அவருடைய சோதனைகளையும் முற்றிலும் விட்டுவிடத்தக்க தேவன் தமது மக்களை வழிநடத்துவதற்காக புடம்போடுதல் திட்டமிடப்பட்டிருக்கிறது. என்னை இல்லாமல் உங்களால் செய்யக்கூடாது என்று சொல்லி யோவான் சொல்கிறார். எனவே தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, வரக்கூடிய இக்கட்டு காலம் எப்படிப்பட்டது? அப்படிப்பட்ட சூழல் மத்தியிலே தேவன் நமக்கு அடைக்கலமாயிருந்து பெலமாயிருந்து நம்மை பாதுகாக்க வல்லவராக இருக்கிறார். இந்த நாளை செய்தியை கேட்டு உங்களையும் இந்த நாளை திருமண நாளையும் பிறந்த நாளையும் காண்கிற பிள்ளைகளை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.